பேலியோ டயட்டில் கொழுப்பு எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பேலியோ டயட்டை நம்ம சொல்கிறதே வந்து low carb high fat diet அப்படின்னா இதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் பேலியோ டயட் அப்படின்றது ஹை ஃபேட் டயட் அப்படின்றத. ஏன்னா பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அவங்களுடைய உடலுக்கான சக்தி கொழுப்பு எரிஞ்சு தான் கிடைக்குது. கொழுப்பு தான் மெயினான எரிசக்தியாக அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கு. சாதாரணமாக கார்போஹைட்ரேட் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எரிசக்தியாக உபயோகமாகிறது குளுக்கோஸ் அப்படின்ற சர்க்கரை. அதை அப்படியே நம்ம பேலியோ டயட்டில் அந்த எரிசக்தியை கொழுப்பாக மாற்றுறதுக்கு தான் ஒரு டயட் பிளான் கொடுக்குறோம் அவங்களுடைய ரத்த பரிசோதனை முடிவுகளின் படி. ஆரம்ப கால பேலியோவில் இந்த மாதிரி உடம்பு சர்க்கரையிலிருந்து கொழுப்புக்கு மாறுறதுக்கு ஒரு சில சிரமங்கள் இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு தலைவலி இருக்கலாம், கார்ப் ஃப்ளூ அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் வரலாம். கார்ப் ஃப்ளூன்றது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம மாவு சத்தை எடுக்கிறத நிறுத்திட்டு கொழுப்புக்கு மாறும் பொழுது அது நம்மளை மாவு சத்து எடுக்கிறதுக்கு பயங்கரமாக தூண்டும். வாந்தி வரும், மயக்கம் வரும், லூஸ் மோஷன் போகலாம், கான்ஸ்டிபேஷன் வரலாம், கடுமையான தலைவலி இருக்கும், ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாகவே இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு இல்லை நீ கார்பேடு கார்பேடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அது என்ன காரணம்னா, பல வருடங்களாக நம்ம உடம்பு சர்க்கரையை தான் வந்து எரிபொருளாக உபயோகம் பண்ணிகிட்டு இருக்கு. திடீர்னு நம்ம அந்த எரிபொருளை மாற்றும் பொழுது டக்குன்னு அந்த மெட்டபாலிசம் மாறுறதுல அது கொஞ்சம் தடுமாறுது. ஆனால் நம்ம அதை தொடர்ந்து விடாமல் நம்ம கொழுப்பு உணவாக சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது ஒரு ஒரு வாரம் பத்து பதினஞ்சு நாளில் நம்ம உடல் கீட்டோசிஸ்க்கு மாறி கொழுப்பை எரிபொருளாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஃபேட் அடாப்ஷன் பீரியட் அல்லது கீட்டோ அடாப்ஷன் பீரியட் அப்படின்றத கடக்கிறது தான் இந்த டயட்டில் வர்றவங்களுக்கு உள்ள ஒரு சேலஞ்ச். ஆனால் நாம் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபேட் அடாப்ஷனுக்கு மாறிடும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் டயட் ஆரம்பிக்கிறீங்க பேலியோவில் அப்படின்னா மாவு சத்தை முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணிட்டு புரதத்தையும் அளவோடு எடுத்துட்டு கொழுப்பு அதிகமாக எடுங்க அப்படின்னு சொல்கிறோம். கொழுப்பு அதிகமாக எடுக்க எடுக்க தான் நம்மளுடைய உடம்பு ரொம்ப சீக்கிரமாக அந்த ஃபேட் அடாப்ஷன் மோடுக்கு போகும். நாம் டயட்டில் இருக்கும்பொழுது நிறைய கொழுப்பு சாப்பிட்றோம், திடீர்னு கொஞ்சம் கார்ப் சாப்பிட்டுட்டோம்னா என்ன பண்ணோம், இன்சுலின் சுரந்து அந்த கார்போஹைட்ரேட்டை கிளைக்கோஜனாக ஸ்டோர் பண்ணிடும். அப்போ என்ன ஆகும், உடம்பு அந்த கிளைக்கோஜனை எரிச்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சின்சியராக அதை ஃபாலோ பண்ணணும். இடையில இடையில சீட்டிங்லாம் பண்ணாமல், கார்பு எடுக்காமல், சர்க்கரை எடுக்காமல், மாவு சத்து எடுக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி அந்த மொத்த கொழுப்புடைய இன்டேக்கை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். மொத்த கொழுப்போட இன்டேக்கை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்றதுக்காக கார்பை இன்க்ரீஸ் பண்ணுறதோ ப்ரோட்டீனை இன்க்ரீஸ் பண்ணுறதோ நம்ம பண்ணக்கூடாது.
கார்பு வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது. புரோட்டீன் வந்து சரியான அளவில் இருக்கணும். கொழுப்புடைய அந்த டோட்டல் அந்த ஆரம்ப காலத்தில் ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்குள்ள சாப்பிட்ட அளவை விட கொஞ்சம் குறைவாக, அதாவது நம்ம உடலுடைய எடைக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். என்ன சார் நீங்கள் கொழுப்பை முதல்ல நிறையா சாப்பிட சொன்னீங்க, அப்புறம் ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்கு அப்புறம் அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது என்ன பண்ணுறோம்னா மொத்த கெலோரியை நம்ம குறைங்கன்னு சொல்கிறோம். அப்போ மொத்த கெலோரியை குறைக்க ஆரம்பித்தோம்னா நமக்கு என்ன ஆகும்? டயர்டாயிடும், இல்லை உடம்புக்கு சக்தி கிடைக்காம போயிடும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம ஃபேட் அடாப்ஷன் பீரியடில் நிறைய கொழுப்பு சாப்பிட்டுட்டு பாடியை ஃபேட் அடாப்ஷனுக்கு மாற்றிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி, உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேட்டை குறைச்சிக்கிறோம். ஆனால் இந்த ஃபேட் அடாப்ஷன் மோடுக்கு போன இந்த உடம்பு என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ற கொழுப்புல இருந்து எனர்ஜி எடுக்குது, மீதிக்கு நம்ம உடம்புல ஏற்கனவே சேர்த்து வைக்கப்பட்ட கொழுப்பை எடுத்து எரிக்க ஆரம்பிக்குது. அதனால தான் சரியான பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு உடம்பு மெதுவாக குறைஞ்சி அவங்களோட ஐடியல் வெயிட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. ஸோ இதை தான் வந்து நம்ம கீட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கீட்டோஜெனிக் மோடுக்கு கொண்டு வர்றது தான் நம்மளுடைய சேலஞ்சு. கீட்டோஜெனிக் மோடுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய சரியான எடைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு கொழுப்பு சாப்பிடலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.